Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி நான்வெஜ் ஸ்பெஷலில் ஆட்டு தலைக்கறி கிரேவி தான் ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். இப்போது ஆட்டு தலைக்கறி வந்து ஒரு கிலோ வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் நல்லா சுத்தப்படுத்தி குக்கரில் சேர்த்திருக்கிறேன். இப்போது அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இது வந்து வீட்லேயே அரை விரலி மஞ்சள் வந்து காய வச்சு அரைச்சி சலிச்ச மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், நல்ல காரமான மிளகாத்தூள். அதுக்கப்புறம் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை லிட்டர் பிடிக்கும். இந்த கறி மூழ்கிற வரைக்கும் நம்ம வந்து தண்ணி விட்ட போது ரொம்ப ஊற்றிடாதீங்க. இந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு கொத்து ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டு விட்டு அதுக்கப்புறம் லிட்டு போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வைக்கணும். சரிங்களா? மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து மூளை கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை தனியாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அது இப்போ சேர்த்திடக்கூடாது. பிகினிங்கில் நல்லா கொ தாளிப்பு ஓப்பனில் தாளிக்கும் போது கொதிச்சு வரும்போது போடணும். அதை எப்போன்னு சொல்கிறேன் நான். இப்போது வெயிட் போட்டாச்சு. ஆறு விசில் வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆறு விசில் வந்தாச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் போகட்டு. இப்போது ஒரு ஜார் எடுத்துகிட்டு இங்கே பூண்டு வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் பூண்டு சேர்த்திக்கலாம். அதாவது ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு பூண்டு ரெண்டு கட்டை சேர்த்திக்கிறேன். இஞ்சி வந்து கொஞ்சமாக ரெண்டு இன்ச்சு இஞ்சி போட்டால் போதும். மற்ற சிக்கன் மட்டனுக்கு சேர்த்துற மாதிரி இதுக்கு வந்து இஞ்சி அதிகமாக சேர்த்தக்கூடாது. ஆட்டு தலைக்கறிக்கு கொஞ்சம் போல் தான் இஞ்சி சேர்த்து இந்த மாதிரி நம்ம தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ஒரு பெரிய கடாய் வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, சோம்பு, மூணு காஞ்ச மிளகாய், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு இங்கே வந்து முக்கியமாக சின்ன வெங்காயம் தான் போடணும். இதுக்கு சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ, அதாவது உரிச்சது வந்து கால் கிலோ, டூ ஃபிஃப்டி கிராம்ஸு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி நான் சேர்த்திருக்கிறேன். எந்த அளவுக்கு வெங்காயம் நிறைய சேர்த்துறமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நமக்கு பெரிய வெங்காயம் போட்டால் அந்த போடுற மாதிரி இருந்தாலும் போடலாம், ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராது. இப்போ சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி குட்டி குட்டியாக, அதாவது மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்றே ஒன்று போட்டால் போதும், தக்காளி அதிகம் வேண்டாம். ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு இப்போ பாருங்கள், ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக வெந்து வந்தாச்சு. இந்த அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதையும் சேர்த்தி இந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம மசாலா எல்லாமே தேவையானது சேர்த்தலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது இங்கே மல்லித்தூள், அதான் மல்லித்தூள் அப்படிங்கிறது வந்து வீட்டில் நான் அரைச்சது. மல்லி, அதாவது வர கொத்து மல்லி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை இது எல்லாமே வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன். அதுதான் சேர்த்திக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் மூணு table spoon instant mutton masala சேர்த்திருக்கிறேன். இப்போது இதையும் நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மல்லித்தூள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். தனியாக சீரகம் மிளகுன்னு போடணும் அவசியம் இல்லை. இப்போ அந்த குக்கரில் இருந்தது வந்து இதில் சேர்த்தியாச்சு. சேர்த்தி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஆட்டு தலைக்கறி அப்படிங்கிறது வாட்டி கட் பண்ணுறனால இந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை, அதோடு தான் நம்ம சேர்த்தணும். அது வந்து எப்போவும் சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் விட்டாச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த அளவு நல்லா இது வந்து திக்காக தான் செய்யணும். அதனால் நம்ம இது வந்து மற்றதுக்கு மாதிரி மசாலாலாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் மட்டன் மசாலா இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவ்வளோதாங்க இதுக்கு. இப்போ நல்லா பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சக்கூடிய அந்த மூளையை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறணும். அது வந்து நல்லா கொதித்து கரையணும். அந்த கரைஞ்சாதான் நம்மளுக்கு அந்த கிரேவி வந்து டேஸ்ட் கிடைக்கும். அதனால் அப்படியே விட்டுடலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து கரையட்டும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆய மேலேயே ஆயாச்சு. நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் உப்பு நான் கொஞ்சம் சேர்த்திட்டேன். முதல்லையே உப்பு சேர்த்திருக்கிறோம், பத்தலைன்னா சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவு திக்னஸ் இன்னும் ஆறும்போது இன்னும் நல்லா திக்காகும். நம்மளுக்கு இன்னும் வந்து ட்ரை ஆகணும்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம விடலாம். இந்த அளவு போது அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆறுனா திக்காகும், அதனால் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் பொடியை நறுக்கி சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டுலாம். இது வந்து நம்மளுக்கு இட்லி, ஆப்பம், பரோட்டா, சூடான சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் வந்து சாதத்துக்கு தான் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் ரொம்ப ட்ரையாக பண்ணாமல் இந்த மாதிரி விட்டுருக்கிறேன். நீங்கள் வந்து ட்ரையாக வேணும்னாலும் ட்ரையாக வச்சுக்கலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் ரொம்ப ட்ரை ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது பிக்னஸும் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவும் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு செய்ய ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் ஆட்டு தலைக்கறி கிரேவி நம்ம பார்த்துட்டோம். இது சுட சுட சாதத்துக்கு தான் நான் பரிமாறி இருக்கிறேன். இந்த சூடான சாதத்துக்கு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு போடக்கூடிய எல்லா வீடியோஸும் பாருங்கள். அடுத்த இன் வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.